Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் வச்சு இன்றைக்கி பகோடா செய்ய போகிறோம். ரொம்பவே எம்மியாக கிறிஸ்பியாக செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்றது பார்த்தோம்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காலிஃப்ளவர் வச்சுருக்கேன். நான் வந்து வெது வெதுன்னு தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவரை வந்து நம்ம வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு இந்த காலிஃப்ளவரை வந்து 5 நிமிஷம் அப்படியே வந்து நம்ம வச்சிட போகிறோம். இதில் பூச்சி இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து ரிலீஸ் ஆகிடும். இப்போது ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். தண்ணி வந்து ரொம்ப வந்து கொதிக்க தேவையில்லை. வெது வெதுன்னு சூடாக இருந்தால் போதுங்க. அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த காலிஃப்ளவர் வந்து ரொம்பவே வந்து கொழஞ்சு போயிட்டுன்னா நமக்கு வந்து பகோடா போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நம்ம கையை விட்டு பிசறும் போது கொழ கொழன்னு ஆயிரும். அதனால இதமான சூட்டில் வச்சு நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணி இல்லாத அளவுக்கு நம்ம வந்து இதை வாஷ் பண்ணி நல்லா எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட வந்து நான் வந்து ரவா தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் மைதா மாவு கூட இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரவா வந்து எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்பு வந்து ரவா எடுத்திருக்கேன். அந்த ரவையை வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபைன் பவுடராக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம ரவா அரைச்ச ரவாவை எடுத்து இந்த காலிஃப்ளவரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா மசாலா தான் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் வந்து நான் காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா நான் வந்து தனியத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறதுனால நம்மளோட அந்த பகோடா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனையாக இருக்கும். நல்லா சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து சாட் மசாலா வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து வச்சுருக்கேன். இதோட சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி வந்து பொடியாக இதோட சேர்த்துக்கலாங்க. அரை கப் வந்து தயிர் எடுத்துருக்கேன். அதை கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாங்க. நமக்கு தேவைப்பட்டால் நம்ம ஒன்று அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ ரவெல்லாம் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அதனால வந்து நமக்கு டைட்டாக ஆகும். கொஞ்சமாக வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போது இது வந்து நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த ரவை வந்து சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து டைமாக டைமாக நல்லா இறுகி வரும், நல்லா கட்டியாக வருங்க. ரொம்ப வந்து கட்டியாக இருந்துச்சு ட்ரையாக அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட தெளித்து சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கையை விட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணுங்க. அந்த காலிஃப்ளவரில் நம்ம போட்டிருக்கிற மசாலாலாம் நல்லா மேலே வந்து ஒட்டி வரணும். இப்போ உப்பு, காரம், புளிப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா புளிப்பு டேஸ்ட்டும் நல்லாவே சூப்பராக கொடுக்குங்க. இப்போ நல்லா வந்து மேலே ஒட்டி வர அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா கோட்டிங் ஆகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு இந்த பக்குவத்தில் நல்லா வந்து மாவு வந்து நல்லா மேலே வந்து நம்ம போட்டிருக்கிற பொருள்லாம் ஒட்டி இருக்கணும். நான் ஒரு மூடி வந்து வினிகர் வந்து சேர்த்துக்கிறேங்க. வினிகருக்கு பதில் நீங்கள் வந்து லெமன் வந்து ஒரு அரை லெமன் வந்து அப்படி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்குறேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்து செய்கிறதுனால நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் கிடைக்கும். கடைகளில் போல் நம்ம கடைகளில் விற்கிற போல் நமக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து கிடைக்குன்றதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பிசைஞ்சு கொடுத்துருக்கேன். நம்ம அந்த ரவாலாம் போட்டு பிசையும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக நல்லா வந்து சூப்பராக ஒட்டி வந்திருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரவா கொஞ்சோண்டு எடுத்து அதுக்கு மேலே நான் டிக் பண்ணி அப்படியே வந்து இது எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேங்க. இது வந்து ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் எடுத்து இந்த போல் டிக் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குது இந்த டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு விருப்பப்பட்டால் இது போல் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ப்ரெட்டு இருந்தால் கூட நீங்கள் வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அது மேலே நல்லா டிக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ப்ரெட்டுக்கு பதிலாக இன்றைக்கி வந்து ரவையில் தான் வந்து நான் வந்து டிக் பண்ணி செய்கிறேன். இந்த ரவையோட நம்ம வந்து பொரிக்கிறதுனால மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு வெந்துட்டு நல்லா கிறிஸ்பியான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அதனால் நான் ட்ரை பண்ணுறேன். நீங்கள் தாராளமாக ப்ரெட் இருந்தால் கூட நல்லா மேலே வந்து டிக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வந்து நல்லா பொறி பொரியாக நல்லா அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வேக விட்டு நல்லா எடுத்துக்கலாங்க. இப்போது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதை போல் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் மீதி இருக்கிற காலிஃப்ளவர் வந்து அப்படியே தான் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக தான் நான் பொரித்து எடுத்துருக்கேன். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாக கூட இது போல் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸை வந்து நான் வந்து அப்படியே தான் போட்டு பொரிக்கிறேன் பாருங்கள். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே எம்மியாக இருக்குது, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, டேஸ்ட்டும் கூட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் காலிஃப்ளவர் சீசன் தான் இது, வாங்கிட்டு வந்து நீங்களும் வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து எம்மியாக இருக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பீஸாக போட்டு நம்ம வந்து நல்லா இதமான சூட்டில் வந்து பொரிச்சு எடுக்கணும். எந்த ஒரு பொருளாகட்டும் நம்ம ஃப்ரை பண்ண போது நம்மளுடைய காலிஃப்ளவர் பகோடா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம போட்டுக்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கோட்டிங் ஆகி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து கிடச்சிருக்கு. இப்போ அப்படி நம்ம வந்து எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான காலிஃப்ளவர் பகோடா தான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போல் ரவாவில் கூட டிக் பண்ணி செஞ்சுக்கலாம். ரவாவில் இப்போ போடுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரெட்டுக்கு இருந்துச்சுன்னா கூட தூள் பண்ணி அதை வந்து மேலே வந்து கோட்டிங் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம பார்த்திங்கன்னா ஒரு லெமன் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக வந்து ஆனியன், அதாவது டொமேட்டோ, நம்ம வந்து கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ஃபுல்லாக நமக்கு வந்து பகோடா வந்து டேஸ்டியாக வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால நம்மளோட குழந்தைங்க பார்த்திங்கன்னா கலர் கலராக இருக்கிறதுனால ரொம்பவே விரும்பி அவங்களாவே வந்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி சிம்பிளாக வந்து பகோடா வந்து ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு நான் இந்த ரவைக்கு பதிலாக நீங்கள் கோதுமை கூட வந்து இதோட சேர்த்து செய்யலாம். ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த பகோடா வந்து ரெடி பண்ணிட்டேன். இந்த பகோடாவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தயிர் சேர்த்துருக்கோம், சாட் மசாலா வந்து சேர்த்துருக்கோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டில் வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு வந்து எம்மியாக இருக்குது. இதில் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டு மேலாக்க நம்ம வந்து இதில் இருக்கிற இந்த வெங்காயத்தெல்லாம் தொட்டு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம தயிரெல்லாம் கூட இதில் சேர்த்துருக்கோம், ரொம்பவே சுவையாக இருக்குது. நம்மளோட சேனலில் நிறைய வந்து ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன், நிறைய வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த காலிஃப்ளவர் பகோடா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.